ஏடா தேவேந்திரன் எந்த பேரு மந்திரியா
கூத்த வேணாம், குழாய் வேணாம்.
டேய் போங்கடா.
ஒச்சேருக்கு போய் நான்
இங்க கொண்டா, இங்க கொண்டா வாசிக்கலாம்.
ஏய் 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 தாயலி
இங்க கொண்டா வாசிக்கலாம்.
டேய் கம்முனு இருங்கடா,
தாயெல்லாம் பிள்ளை அடிக்கிறாங்க போட்டுக்கிட்டு.
போட்டுருவீங்களா?
வாடா இங்க கொண்டா
ஏய்
ஓ ஏண்டா
நானும் பாரு வாட்ட கரெக்டா இதுல வாசிக்கலாம்.
ஆ குட்டி இருந்தா நான் எப்படா கூத்தாடுறது?
ஊத்தானா குழாய் அண்ணா போடா குழாய் மறிக்கிட்டு மந்திரி தான் ரெண்டு மாடு வாங்கினான்.
ஏ ஏய் சரி.
ஒரு மாடு செனையாகி போச்சு, ஒரு மாடு செனை பண்றதுக்கு நானும் ரெண்டு
ஏய் பாண்டியா
எங்க வந்தா?
ஏங்க நான் தான் மந்திரியோட பின்னால் மந்திரிங்க.
அடிக்கும் போது மிய்யா
இது நான் சேர்ந்து கேட்டு போய் தங்கமா கூட்டு போயிட்டு இருக்காங்க சண்டை பண்றதுக்கு.
என்ன ஐடியா பேரு? Selvam Giramiya Therukoothu கிராமிய தெருக்கூத்து.
ஏன்டா மாடு வாங்கி சன பண்ணி அடி வைக்கிற பையனே? போய் கூட்டடா, போய் கூட்டடா, கூட்டியா அவனை.
ஏய் தாயல் அடிக்கண்டா பண்ற தாயல்.
அடிக்கிறானா?
ஆமாடா.
சரி சரி, இப்ப சொன்னா அடிக்க மாட்டான், நல்ல பிரைஸ் கொடுப்பான்.
ஏய்
மந்திரி பொண்டாட்டி மாசமா இருந்து சேலம் ஜீகத்துல ரெண்டு பெட்டு எடுத்திருக்கிறான்.
ஏய் ஓ ரெண்டு பெட்டு.
ஒரு பெட்டு அவனுக்கு, ஒரு பெட்டு
சரி
பாப்பா உட்காரு.
ஒரு பெட்டு வந்து பொண்டாட்டி மந்திரி பொண்டாட்டிக்கு.
சரி.
மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க,
மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க.
மகாராஜா அதை வண்டி போட்டு வலுப்பு வலுப்புன்னு நக்கன்னு சொல்லுப்போ.
அதேதானா?
அதே தான் ஒரு
ஏ அடிக்க மாட்டான்ல?
ஏ உட்காரு உட்காரு.
அடி அடிச்சா என்ன கேள்றா உழுவாதுரா போடா.
ஏ ஒரு அடி விழுகாதுல?
நூத்தி எட்டுக்கு போன் பண்ணி போடுறான்.
ஏ நூத்தி எட்டுக்கா?
இல்ல நூத்தி எட்டாம் நம்பர் பஸ்ஸுக்கு போன் பண்ணி போடுறப்போ.
வாடாக்கி
சரி. ஏங்க ஏங்க இந்த மந்திரி இன்னொன்னு சொல்லிட்டாங்க.
வாங்கி என்னடா என்ன சொல்லி விட்டான்?
அவன் பொண்டாட்டி மாசமா இருந்து சேலை ஜிஹெச் போய் ரெண்டு பெட் எடுத்திருக்கான்.
ஆ ஆ ஆ யாரா இருக்கு?
யார் யாருக்கு தெரியுங்களா? உங்களுக்கும் கூச்சாலும் கிடையாது.
யாரு? அதான் ராஸ்கி, எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது ராஸ்கி.
அழகா ஏங்க சேலை ரெண்டு பெட் எடுத்து ஒரு பெட்ல இவன் படுத்திட்டான், இன்னொரு பெட்ல இவன் பொண்டாட்டி படுத்திட்டான்.
சொல்றேன். ஆ ஆ ஆ சரி.
இவன் பொண்டாட்டி மாசமா இருந்து பிரசவ வலிக்க வலிக்காம இருக்கிறதுக்கோசரம் இவன் முக்க, இவன் பொண்டாட்டி குழந்தை பெக்க.
ஆ முக்க பெக்க.
ஏய் இன்னொன்னு என்னமோ சொன்ன, அது என்ன வரும்?
அதே தாண்டா.
அதே தானா?
என்னடா அது? என்னடா அது? போய் எடுத்தா, இழுத்தோடா, எடுத்தோடா, எடுத்தோ, எடுத்தோடா.
ஏய் வாடா.
வாடகை
கொண்டு போடா.
வாங்கி என்ன சொல்லிவிட்ட? என்ன சொல்லிவிட்ட? என்ன சொன்ன?
அது சொல்லி கொடுத்த ஒரு ஆள் இருக்குதுங்க, நான் சொல்லல, எங்க வாத்தியார் இருக்கிற அப்படி பாருங்க
யாரா சொன்னா? யாரா அது? யாரா வந்து வாத்தியரா?
பாரு, எங்க வாத்தியாரே விருத்தான். அடி வாங்கி சாவுங்கடா தாயணிங்களா.
வாடகை. ஆ, என் பெயர் ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தண்டன், ராஜ உச்சண்டன், ராஜ கோலாகலன்.
என் பேரு
ஆ ராஜா ராஜா ராஜ உச்சண்டன், ராஜ கோலாகலன். அப்படியே சொல்றா. ஏய் ஏய், என்னது?
ஓமலூரே விலைக்கு கேக்குறாங்க.
வாங்க வாடகை. ராஜாதி ராஜன் சொல்லு.
ராஜாதி ராஜே ராஜமார்த்தண்ட ராஜமார்த்தண்டா மண்ணாதி மண்ண.
ராஜ மார்த்தண்டன், ராஜ உச்சண்டன், மன்னாதி மன்னர்கள், தேவாதி தேவாதி தேவர்கள்,
இப்படி சொன்னா எப்படி சொல்றது?
தேவாதி தேவர்கள் என்னை கண்டு போற்றிட, என்னை கண்டு போற்றிட, உன்னை கண்டு உன்னை கண்ட ராசியில என்னை கண்டு போற்றிட
தேவ தேவர்கள் உன்னை கண்டு போற்றிட, என்னை கண்டு போற்றிட. போற்றிட. போடா
டேய் சொல்றா போடா, கொலைய கத்துற மூஞ்சா போடா.
போடா. என் பெயரோ நீதி நேர்மை தவறாத மன்னன்.
உங்க பெயரோ தவறாத மன்ன.
என் பெயரோ யார் தெரியுமா?
ஆ யாரு?
தேவாதி தேவருக்கெல்லாம் தலைவன்.
ஆ ஆ
என் பெயரோ தேவேந்திரன் என்று அறிதா என்ன?
அப்படி சொல்றான், அப்படி சொல்லிவிட்டு போனான்றான்,
எப்ப என்ன அடிச்சுட்டாங்க கூட கொள்ளாமாக்கா? ஏக்கா என்ன அடிக்கிறானா?
அப்படி சொல்றான்றான்.
ஏக்கா என்ன எதுக்கு அடிச்சா ஏக்கா? என் பெயரோ தேவி இந்திரன்.
தேவ இந்திரனாக இருந்து விட்டாலும் இந்த இந்திரனை பெற்ற தாய் தந்த யார் சாமி?
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் தன் அங்கத்திலே சுமந்தி என்னை பெற்றெடுத்த என் தாய் யார் தெரியுமா?
சுமந்தி தாய் யாரு?
போட்டு போட்டியா? என்ன பத்து மாதம் சுமந்து என் பெயர் ஏடா என்ன பெற்றெடுத்த தாயாரோ
எங்க தாத்தா இருக்குதா? எங்க இந்த மல்லிகை கடையிலயா? டீ கடையிலயா? டீ கடையில இருக்குதா?
மாதவா, ஏன்
கடவுளே,
எடைய தாயாரு அதிதியாயே
இப்ப என்னத்தான் சொல்லாது.
எடைய தாயாரு அதிதியாய்
என்ன பண்றது?
எடைய தந்தையாரு காசிபரு பெற்ற தந்தையாரோ என் தந்தையோ காசிப மகாமுனிவர். உனக்கு தெரியுமா? எடைய என்ன பத்து மாதம் எடைய தாயாரு எடைய தாயாரு பத்ரியாது திதியே என் தாயோ அது
ஆகட்டுங்க சாமி.
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் தன் அங்கத்திலே சுமந்தி என்னை பெற்றெடுத்த என் தாய் எனக்கு ரெண்டு தாய்.
பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்தி தாய் இரு தாய்.
அவர் யார் தெரியுமா?
யார் யார் சாமி?
அதிதிதி.
அதி திதி.
ஆமா, அதிக்கு பிறந்தவர்கள் தேவர்கள், அதிக்கு பிறந்த தேவர்கள், திதிக்கு பிறந்த அசுரர் கூட்டங்கள்.
சரிங்க. அரக்கர்கள். சரிங்க சரிங்க
சரியா? ஆமா, சொல்லு, என்ன கேட்கிற?
சரிங்க. இரு தாயின்னு சொல்றீங்க. இரு தாயாக இருந்தாலும் தந்தையார் யார் சாமி?
ம், தந்தையார் தாய் ஒன்று இருந்தால் ஒரு தந்தை ஒன்று இருக்க வேணும்.
தந்தையார். ஆமா சாமி.
தந்தையோ காசிப்ப மகாமுனிவர்கள் தந்தையார்.
காசிவருக்கும் அதிதிக்கும் நீங்க பிறந்து வளர்ந்திருந்தாலும் நீங்க ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம் என்ன சாமி?
ம் ஆ ம் என் நாடு நாடு அது நாடு அது நாடாவிட்டால்
நாடு உனக்கு திருவாரா கண்ணு.
எனக்கு எப்படா திருவோடு? இவங்கெல்லாம் இருக்கும்போது நமக்கு எப்படி திருவ திருவோடு வரும்?
ஆமா வராதுங்க. ஆமா வராதுங்க.
ஐயோ சப்பையிலே, என் நாடு என் நாடு தெரியுமா?
உங்க நாடு என்னங்க? நாடு என்னாடு சாமி?
போடு. எனக்கு ஐம்பத்தாறு தேசத்தில போடு. ஐயா பொண்ணுலகம் எந்த நாடு என் மந்திரி
ஆகட்டும் ஆகட்டும் சாமி.
பொண்ணுலகம் என்னுடைய நாடாகும். ஏடாத தேவாதே தேவர் போட்டோ. ஐயா பொண்ணுலகம் எந்த நாடு என் மந்திரி.
கை கையில
எனக்கு ஐம்பத்தாறு தேசத்திலே
அங்க போய்க்குது, வரும் வரும் வரும், போயிருக்குது, வரும்.
பொறுமை.
ஐம்பத்தாறு தேசத்தில் அழகான நாடு அமராவதி பொன்னுலகம்.
நாடு நீங்க இந்திரன், இந்த அமராவதி பொண்ணுலகன்னு சொல்றீங்களே, கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க.
ஆமா. என்னப்பா கேட்க போற?
எனக்கு எங்க அப்பா நாடு எப்படி எப்படி கொடுத்தான் தெரியுமா? ஆதமத்து நாட்டுக்கு திக்கத்த ராஜா நானு.
நீ
என் நாட்டினோட வளமுறை அதாவது எப்படி தெரியுமா?
எப்படி?
நீ கலெக்டரா கூட இரு,
ஆமா சரி.
நீ கலெக்டரா கூட இரு, என் நாட்டினோட விதிமுறை எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ
எட்டு காலை வச்சுட்டா உள்ளார கேட்டுல வச்சுட்டா வெளியே வர முடியாது.
அப்படியா?
ஆமா அந்த மாதிரி.
ஆ அப்படியாப்பட்ட நாடு அது என்னப்பா நாடு?
ஆ அத்தான் சாமி சுடுகாடு. அங்க போனவங்க யாராச்சும் வந்துக்கிறாங்களா?
அந்த இடத்துக்கு யாருமே வரமாட்டோம், நாங்க வரல, நீ போ.
வரமாட்டீங்க. உங்களெல்லாம் கொண்டு போய் காவு சேர்த்து இப்படி தான் போவேன் நானு.
ஏடா டேய், அந்த நாட்டுக்கு பக்கத்துல தான், அந்த நாட்டுக்கு பக்கத்துல தான் உங்க வீடு இருக்குது.
ஓய் ஆமா ஆமா, சுடுகாட்டுக்கு பக்கத்துல எங்க வீடு.
அப்படியா?
ஆமா.
என் நாடு தேவாதி தேவர் பட்டும் இந்த அமராவதி பொன்னுலகம் எனக்கு சொந்த நாடு.
என்னாடு? சொந்த நாடு அமராவதி என்று சொல்லக்கூடிய பொன்னுலகந்தி ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திர மன்னனே வணக்கம்.
இந்த அமராவதி பொன்னுலகம் உனக்கு சொந்த நாடா?
ஆமா சாமி.
ஏப்பா அமராவதி பொன்னுலகங்கிறியே, இந்த அமராவதி பொன்னுலகம் உனக்கு சொந்த நாடா இல்ல யாருனாச்சும் தானமா கொடுத்த நாடா?
உங்களுக்கு சொந்த நாடா? யாராவது தந்த நாடா? தந்த நாடா?
அதெல்லாம் உன்னை கேட்கவே கூடாது, நீ கேட்க கூடாதுடா.
யா ஏன் கேட்க கூடாது?
யா
சம்பளம் ஏசு பண்ணிக்கா வாங்குற?
முண்டைய மகனே இப்படி சொல்லிவிட்டு போ.
டேய், நீ கொடுத்த சம்பளத்துக்கு அவ்வளவுதான் வேலை.
அதெல்லாம் இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. சம்பளம் இப்படி காலையில ஒரு ரூபா கம்மி கொடுத்தா கரெக்டா சாமி பண்ணாடி சாமி பண்ணாடி கொடு சாமின்னு கேக்குறேன்.
அப்படியா?
ஆ
இந்த அமராவதி பொன்னுலகம் யாரால் கொடுக்கப்பட்டது?
எப்படி வந்துச்சு? யாரால கொடுக்கப்பட்டது?
எனக்கு யார் கொடுத்தது தெரியுமா?
யாரு?
கொடு. ஏண்டா தேவாதி தேவரெல்லாம் ஐயா யாகங்களும் செய்தாரே அந்த தேவரே.
ஓ, யாரு செஞ்சாங்க?
தேவாதி தேவர்களா யாகங்கள் செய்தார்.
அப்படியே ஆகட்டுங்க
ஐயா மும்மூர்த்தி தேவரெல்லாம் போடு. ஐயா தேவாதி தேவரோ டேய், தேவாதி தேவரெல்லாம் இந்த அமராவதி பொன்னுலகம் எனக்குதான் சொந்தம் அப்படி என்று மும்மூர்த்தி தேவரிடத்திலே கடுமையான சண்டை.
மகாராஜா. ஆ ஆ ஆ ஆ ஆ கடுமையான யுத்தம்.
அப்படி சண்டை ஏற்படும் போது ரெண்டாயிரத்தி பதினொன்று மடித்தாரே சிவபெருமான்.
ஆ ஆ ஆ சிவபெருமான். ஆ ஆ
அப்ப இந்த அமராவதி பொன்னுலகம் எனக்கு தான் சொந்தம் அவர் என்று கேட்க ஸ்ரீமந்த கண்ணனும் கேட்டார், இந்த அமராவதி பொன்னுலகம் எனக்கு தான் சொந்தம்.
பொண்ணுலோகம் இந்திரனுக்கு தான் சொந்தம். சரி, அவரும் கேட்க கேட்க எனக்கு தான் சொந்தம். ஆ ஆ
அவரும் கேட்க இந்த உலகத்தை படைக்கிறாரே யாரு?
ஆ யாரு யாரு?
பிரம்மா.
பிரம்மாவும் கேட்டிருக்கிறார்.
அவரு கேட்டார்.
ஆ ஆ
அப்ப மும்மூர்த்தி தேவரிடத்திலே கடுமையான போட்டி, இந்த அமராவதி பொன்னுலகம் எனக்கே சொந்தம் அப்படி என்று கேட்கும் போது இரண்டாயிரத்தி பதினெட்டு படைத்த எம்பெருமான் சிவன் சொன்னார், ஐயா தேவாதி தேவர்களே, நீங்கள் சண்டை செய்ய வேண்டாம்.
போட்டி. ஆ எனக்கே சொந்தம். ஆ எப்படி? ஆ ஆ சண்டை வேண்டாம்.
இந்த நூறு அஸ்வதி யாகம் யார் செய்கிறாரோ அவருக்கு இந்த அமராவதி பொன்னுலகம் அப்படி என்று சொன்னார்.
ஆ ஆ பொண்ணுலோகம். ஆ ஆ
அப்போது பிரம்மதேவன் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
இந்த உலகத்தை படைக்கிறாரே பிரம்மா நூறு அஸ்வதி யாகம் செய்து பார்த்தார்.
ஆ பிரம்மா சரி, செய்ய முடியல.
அவராலும் முடியல. பிறகு ஸ்ரீமந்த கண்ணன் செய்து பார்த்தார், அவராலும் முடியல.
ஆ ஆ ஆ ஆனால் தாங்க முடியல.
பிறகு சிவபெருமான் செய்தார்.
ஆ ஆ முடியல.
அவராலும் முடியல. இந்த நூறு அஸ்வதி யாகத்தை யார் செய்தார் தெரியுமா?
யாரு?
இந்த நூறு அஸ்வதி யாகத்தை நான் ஒருவனே செய்து முடித்தேன்.
ஆ அடே சாமி.
பார்த்தார்கள் தேவர்கள்.
ஆ
இந்த நூறு அஸ்வதி யாகத்தை செய்யும் போது பட்டத்து வெள்ளானை, பாரிஜாத மலர், ரம்ப ஊர்வசி நாட்டிய மாதர்கள், இப்படி எண்ணற்ற பேர் பிறந்தார்கள்.
ஆ ஆ மலர், நாட்டை மாதர்கள், ஆ ஆ
அப்ப யாரும் செய்யாத இந்த நூறு அஸ்வதி யாகத்தை இந்த தேவேந்திரனை செய்து முடித்தாரே அப்படி என்று தேவரெல்லாம் ஒன்று கூடி இந்த அமராவதி பொன்னுலோகத்தை எனக்கு பட்டை சுட்டினார்கள்.
யாகத்தை செய்து முடித்திருக்கிறார். ஆ ஆ ஆ சபா சபா சபா.
இதுதான் என்னுடைய வரலாறு.
ஓஹோ, உங்க நாட்டினுடைய வரலாறு இதுதான்.
ஆ அப்படி இருந்தாலும் இந்த அமராவதி பொன்னுலோகம் எனக்கு சொந்தமாக இருந்தாலும் எனக்கு மாலையிட்ட மனைவி இந்திராணி.
சபா சபா. இருந்தாலும் ஆ இருந்தாலும் திருமணம் செய்த மனைவி யாருங்க? இந்திராணி.
இந்திராணியை திருமணம் செய்து சித்திரசேனன், மந்திரமாலை, தெய்வானை, இப்படி மூன்று பிள்ளைகளை நான் பெற்றெடுத்தேன்.
ஆ ஆ தெய்வானை. சரி.
அப்படி இருந்தாலும் இன்று நான் தேவர் சபை கூட்ட வேண்டும், தேவரெல்லாம் ஒன்று கூட வேண்டும்.
ஆ கூட்ட வேண்டும். ஆ அதனாலே
அதனால என் தேவியாகிய இந்திராணி அழைத்து வா, பிறகு உன்னிடத்தில் அறிக்கை செய்கிறேன்.
ஆ எத்தனை ஒரு அருவாமனையில உட்காருங்க.
அழைத்து வா.
அப்படியே ஆகட்டும்.
ஆ.